91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
பெரியாழ்வார் ஆண்டாலும் அந்த காலத்துல நார்த் சைட் டூர் போயிருக்கா.
ம். ம். ம்.
மதுரா, பிருந்தாவன், கோவர்தன், இது துவாபர யுகத்தினுடைய முடிவு, கலியுகத்தினுடையதான சந்தர்ப்பம்னு சொல்றோம் இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி சமயத்துல மதுரா, பிருந்தாவனம், கோவர்தன் எல்லாம் எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. ஃபுல் வைப்பில் இருந்திருக்கும்.
ம்.
நீங்க ஜென்சி இல்லை இல்லை, உங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்டால் புரியுமா தெரில.
ம். சொல்லுங்க.
143ன்னு அர்த்தம்?
அதான் I love you அப்படின்னு சொல்ல.
நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்கீங்க இல்லையா, சந்தோஷம்.
<laughs> இது பழைய கதை தானே.
143 முதல் முதல்ல சொன்னவள் யாருன்னா ஆண்டாள் தான்.
ஓ!
143 உரைத்தாள் வாழியே. அவளுடைய நாச்சியார் திருமொழி 143 பாட்டு.
ஓ!
ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீ தன்வின்யபுரம் அப்படின்னு பேர் அதற்கு.
ம். ம். ஓ!
வில்லி கண்டன் அப்படின்னு ரெண்டு ஹண்டர்ஸ், ரெண்டு வேடுவர்கள், அவர்களால ஏற்படுத்தப்பட்ட ஊர் இது அப்படின்னு க்ஷேத்திர மகாத்மியம் சொல்றது.
ம். வேடுவர்கள். ம். ம். ம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல திருமுக்குளம் அப்படின்னு ஒரு புஷ்கரணி இருக்கு.
சரி.
ரொம்ப செலஸ்டியல் புஷ்கரணி, ரொம்ப ஆச்சரியமான புஷ்கரணி.
ம். ம்.
நான் மக்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல வரேன், புண்ணிய தீர்த்தங்களை பாழ்படுத்தாதீங்க. இந்த Behaviour Problem இன்னைக்கு ஒரு பிக்கஸ்ட் ப்ராப்ளம் சார்.
ம். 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 ஆமா, ஆமா. ஹேண்டில் பண்றது தான் பெரிய பிரச்சனை.
நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்களா மாட்டீங்களா?
ஆமா. அத ஹேண்டில் பண்றது தான் பெரிய இஷ்யூவே இன்னைக்கு.
திருப்பாவைய நம்ம குழந்தைகளுக்கு ஒழுங்கா சொல்லி கொடுத்து அதனுடைய மீனிங்கும் நாம் கரெக்டாக சொன்னோம்னா நிச்சயமாக சொல்கிறேன், இந்த Behaviour Problem இருக்காது.
ம். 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 ம்.
பெருமாள் கோவில நந்தகோபர் திருமாளிகையாக பாவித்து ஆண்டாள் இந்த திருப்பாவையை பாடினாள்.
ம்.
யாருக்காக? நமக்காக.
நமக்காக.
தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, நீங்காத செல்வம் நிறைந்து, செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று, எல்லாம் லோகக்ஷேமம் சார்.
திங்கள் மும்மாரி பெய்து. தாயார பத்தி நீங்க ஆக்சுவலா நான் வந்து அந்த இதுல போயிட்டேன், நான் உள்ள போயிட்டேன், நான் அந்த இதுல மூழ்கிட்டேன் நான். தாயாரோட கருணைங்கிறது வந்து பெரிய விஷயம், அற்புதமான விஷயம். ஆண்டாள் நாச்சியாரை பத்தி நம்ம ரெகுலரா ஒரு சாதாரண, ஏன்னா நம்ம தாயாரோட தயைக்குள்ள போகணும்னா, நான் உங்களோட இது பார்த்தேன், நான் அந்த தயாதேவி சதகம், தயாதேவி வந்து IPC Nirbhaya அது பார்த்தேன்.
IPC Nirbhaya, IPC Nirbhaya, ஆமாம், ஷார்ட் ஃபிலிம் அது.
ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. நம்ம நேயர்கள் கூட பார்க்கலாம். நான் அதோட லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சுவாமியோடைய வெப்சைட் அந்த யூடியூப்லேயே போய் நீங்கள் அதை கண்டிப்பாக பார்க்கணும். எந்த அளவுக்கு வந்து தாயாருடைய தயைங்கிறது எப்படிப்பட்டதுங்கிறது நமக்கு தெரியும். இப்போது ஆண்டாள் நாச்சியாரோட லைஃப்பில் வந்து எங்களுக்கு தெரிஞ்சது வந்து தாயார் வந்து மாலை போட்டுண்டா அந்த மாலையை வந்து அந்த அந்த ஒரு இன்சிடெண்ட் தான் எங்களுக்கு வந்து பாப்புலராக தெரியுது.
ம் ஆமாம், அது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். நீங்கன்னா ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் திவ்ய பிரபந்தம் ஆரம்பிக்கச்சவும் முடிக்கச்சவும் அப்பா பொண்ணு இல்லாமல் கிடையாது.
ம். ம்.
முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம்.
திருப்பல்லாண்டு தொடங்கி தான் தொடங்கணும், திருப்பாவை தான் தொடங்கணும்.
ஆமா, ஆமா. ம்.
அதே மாதிரி சாற்று முறைன்னு வரைச்சே மறுபடியும் திருப்பாவை சொல்லி முடிச்சு திருப்பல்லாண்டோட அதை சாற்று முறை பண்ணுறது, பல்லாண்டு சொல்லி முடிக்கிறது.
ம். ம். ம்.
அப்பா பொண்ணு இல்லாமல் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் எந்த திருக்கோயில்கள்லையும் எந்த உற்சவமும் கிடையாது.
ம். கிடையாது, கிடையாது. ம்.
புரிஞ்சுதா?
ம்.
சரி, இப்ப ஆண்டாளுடைய அவதாரத்தை அவள் எப்படி நடத்தினாள் அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
ம், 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 ம்.
முதல்ல நீங்க ஏன்னு கேட்டீங்க, அதுக்கு ஒரு எக்ஸ்டென்சிவான ஒரு ஆன்சர் ஒன்று கொடுத்தேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப எப்படின்றத பார்ப்போம்.
ம்.
பெரியாழ்வார் ஆண்டாளும் அந்த காலத்துல நார்த் சைட் டூர் போயிருக்கா.
ம். ம், ம்.
மதுரா, பிருந்தாவன், கோவர்தன், அயோத்தி அப்படின்னு அந்த ஊருக்கெல்லாம் பெரியாழ்வார் தன்னுடைய மகளை அழைச்சிட்டு போயிட்டு இருக்கார்.
ம். ம். ஓ!
பட் கீப் இன் மைண்ட், டூர்னா இன்னைக்கு வரை முன்னிருக்கிலிருந்து ரிசர்வ் செய்யப்படும், காபி, டிபன், ஆகார வசதி உட்பட உங்களுக்கு சௌகரியப்பட்டால் பெருமாள் சேவை,
வசதி இல்ல கிடையாது. ம். <laughs> அப்படி இல்ல.
அதெல்லாம் கிடையாது இல்லையா? அவ பாட்டுக்கு டிராவல் பண்ணிட்டு இருப்பா.
ம்.
இயற்கையோடு இணைந்து கிடைக்கிற ஒரு நெல் தானியங்களையும் கீரைகளையும் கொண்டு ஏதோ சட்டி பானையில ஒரு தளிகை பண்ணி சாப்பிட்டுட்டு அவ பாட்டுக்கு டிராவல் பண்ணிட்டே இருப்பா.
ம். ம்.
பை நடப்பயணம் தான்.
ம்.
போற வழியில பல திருக்கோவில்கள், பல திவ்ய தேசங்களை சேவித்து கொண்டு போவதுன்னு தான்.
ம்.
அப்போ கிட்டத்தட்ட இது துவாபர யுகத்தினுடைய முடிவு, கலியுகத்தினுடையதான சந்தர்ப்பம்னு சொல்றோம் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி சமயத்துல மதுரா, பிருந்தாவனம், கோவர்தனம்லாம் எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. ஃபுல் வைப்பில் இருந்திருக்கும்.
ம். ஆமா.
ஃபுல் வைப்பில் இருந்திருக்கும்.
ம்.
அதெல்லாம் பார்க்க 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 ஆண்டாளுக்கு மனசுல ஒரு பேராவல் உண்டாச்சு. இந்த கண்ணனையே நாம காதல் புரிந்தால் எப்படி இருக்கும்?
ம்.
லவ் பண்றது கூட எப்படின்னு கூட ஆண்டாள் தான் சொல்லுறா.
ம்.
நாங்கெல்லாம் வேடிக்கை உபன்யாசம் சொல்லுவோம்.
ம்.
நீங்க ஜென்சி இல்லை இல்லை, உங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்டால் புரியுமா தெரியல.
ம். சொல்லுங்க.
143 அர்த்தம்.
அதான் I love you அப்படின்றோம்ல.
நல்லா ட்ரெண்டிங்ல இருக்கீங்க இல்லையா, சந்தோஷம்.
<laughs> இது பழைய கதை தானே. அப்போ ஒரு 10 வருஷம் முன்னாடியே.
இருக்கட்டும், இருந்தாலும் மறந்து போயிடுறதே.
அது சரி.
143 முதல் முதல்ல சொன்னவள் யாருன்னா ஆண்டாள் தான்.
ஓ!
143 உரைத்தாள் வாழியே. அவளுடைய நாச்சியார் திருமொழி 143 பாட்டு.
ஓ! சூப்பர். ம்.
ஆண்டாளுடைய நாச்சியார் திருமொழி 143 பாட்டு, 143.
104. அ. ஆ.
ஆனா என்ன, மானிடவர்க்கென்று பேச்சு படுகிறேன்.
அ. ஓ!
பெருமாள் கிருஷ்ணனிடத்துல காதலை வெளியிட்டார். அதனால அங்க போயிட்டு வந்த உடனே அவளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஏற்பட்டது.
ம்.
ரொம்ப ரசிச்சாள்.
ம்.
இந்த ரசனை எல்லாருக்கும் வரணும்னு ஆசைப்பட்டா.
ம்.
வடமதுரை சென்று அதையெல்லாம் அனுபவித்து வந்த ஆண்டாள் உடனே தென்மதுரையான இந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தான்.
ம்.
இதுக்கு என்ன பேரு? ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீ தன்வின்யபுரம் அப்படின்னு பேர் அதற்கு.
ம். ம். ஓ!
வில்லி கண்டன் அப்படின்னு ரெண்டு ஹண்டர்ஸ், ரெண்டு வேடுவர்கள், அவர்களால ஏற்படுத்தப்பட்ட ஊர் இது அப்படின்னு க்ஷேத்திர மகாத்மியம் சொல்றது.
ம். வேடுவர்கள். ம். ம். ம்.
அங்க அப்ப ரங்கநாத பெருமாள் சன்னதி கிடையாது. இப்ப ஆண்டாள் நாச்சியார் கோவில் இருக்கோ இல்லையோ, அந்த கோவில் கிடையாது.
ம். ம்.
வடபத்திர சாயி, வடபத்ர சாயி இல்ல, வட்டபத்திர சாயி, வட்டப்பெரும் கோயிலுடையான்னு பேர் இருந்த பெருமாளுக்கு.
ம். வட வட பத்திரசாயி. ம், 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 ம்.
அந்த பெருமாள் சன்னதி தான் இருந்தது. பெரியாழ்வார் அங்க கைங்கரியம் பண்ணின்னு வந்தார்.
ம்.
பாண்டியரேவன் கொடுத்ததான
ம்.
அந்த கிளி.
தனத்தை கொண்டு வந்து நந்தவனம் அமைத்து பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார்.
ம். ம்.
இப்போ ஆண்டாள் பார்த்தா, பார்த்த உடனே ஒரு பாவனைன்னு சொல்லுவான்.
ம்.
பாவனை என்னன்னு அர்த்தம்னா இன்ஸ்பயர் ஆகி அந்த நடை உடை பாவனையை நாம மாற்றிக்கொள்வதுன்னு ஒன்று இருக்கும் இல்லையோ, அந்த மாதிரி அவன் என்ன பண்ணினான்னா அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக மைண்ட்ல ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டான்.
ம். ம். பண்ணிவிட்டேன். ம்.
ஸ்ரீவில்லிபுத்தூரை திருவாய்ப்பாடியாக மைண்ட்ல செட் பண்ணிட்டான்.
ம். ம்.
தன்னையும் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸையும் கோபிகைகளாக மைண்ட்ல செட் பண்ணிட்டான்.
ஓகே.
அங்க இருக்கிற பெருமாள் சன்னதி தான் நந்தகோபருடைய திருமாளிகை.
ம்.
திருவாய்ப்பாடியில யசோதை நந்தகோபர் வீட்டில் தானே கிருஷ்ணன் தான் அந்த திருமாளிகை.
ஆமா. ஆமா, ஆமா.
அங்க இருக்கிற பெருமாள் தான் நந்தகோபன் குமரன் கிருஷ்ணன்.
ம், ம், ம்.
இன்னைக்கு நீங்க போலாம், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல திருமுக்குளம் அப்படின்னு ஒரு புஷ்கரணி இருக்கு.
சரி.
ரொம்ப செலஸ்டியல் புஷ்கரணி, ரொம்ப ஆச்சரியமான புஷ்கரணி.
ம். ம்.
நான் மக்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல வரேன், புண்ணிய தீர்த்தங்களை பாழ்படுத்தாதீங்க. பக்தின்ற பேர்ல பாழ்படுத்துறோம்.
ம், ம்,
இப்ப அந்த புஷ்கரணி கொஞ்ச நாள் முன்னாடி போனேன், மேபி இப்ப எப்படி இருக்கோ தெரியாது, குப்பையா இருக்கு.
ம்.
இங்க பாருங்க, ஒரு இன்சிடென்ட் சொல்றேன், இதை சொல்லிட்டு. அந்த புஷ்கரணியை யமுனையா வச்சுட்டான், தன்னை கோபிகளா நினைச்சுட்டான்.
ம். ம்.
எல்லாரும் அந்த புஷ்கரணியில தீர்த்தாமாடி இந்த பெருமாளை சேவிக்கிறத 30 நாளைக்கு 30 பாட்டுக்களாக திருப்பாவையாக ஆண்டாள் சொன்னான்.
ம். ம்.
சரிதானே?
சரி.
அனந்தாழ்வான்னு ஒரு பெரியவர், ஒரு மகான் இருந்தார்.
ம்.
அவர் ஒரு சமயம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போயிட்டு இந்த திருமுக்குளத்துல மூழ்கி மூழ்கி தீர்த்தமாடிட்டார்.
ம். ம்.
ஓகே, ஆனா மறுபடியும் மூழ்கினார், வெளியே வரல.
ம்.
இந்த கவுண்டிங் பண்ணுவாளே பசங்களா, அந்த மாதிரி தண்ணிக்குள்ள தம் கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் இல்லையா? வெளியில இருக்கிறவங்கள என்னாச்சு என்னாச்சு தெரியலையேன்னார். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு திருப்பி மேலே வந்து மூச்சு வாங்குறார், திருப்பியும் உள்ள போறார்.
ம். ம்.
சரி, இவர் 2-3 தடவை இதை பண்ணின உடனே பக்கத்துல இருக்கிற அவருடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டா, ஏன்பா என்ன பண்ற நீ, குளிச்சாச்சே மேலே வர வேண்டியது தானே, குட்டி பசங்க மாதிரி குழந்தைகள் மாதிரி தண்ணி கொள்ளியே முழுகிட்டு தம்மு கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கியே, என்ன பண்ற நீ அப்படின்னா, அவர் சொன்னார், அந்த பெண் பிள்ளைகள் தேய்த்து குளித்த ஒரு மஞ்சள் கிழங்காவது பிரசாதமா கிடைக்குமான்னு தேடின்னு இருக்கேன் இந்த குளத்துக்குள்ளேன்னு.
ம்.
அவ்வளவு பெருமை வாய்ந்த புஷ்கரணி
ம், ம், ம்.
சொல்லுவதற்கு தரமன்று இப்ப.
ம்.
அப்ப அதை யமுனையா வச்சுண்டு
ம்.
பெருமாள் கோவில நந்தகோபர் திருமாளிகையாக பாவித்து ஆண்டாள் இந்த திருப்பாவையை பாடினாள்.
ம்.
யாருக்காக? நமக்காக.
நமக்காக.
தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, நீங்காத செல்வம் நிறைந்து, செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று.
திங்கள் மும்மாரி பெய்து.
எல்லாம் லோகக்ஷேமம் சார்.
செல்ஃபிஷ்னஸ் கிடையாது.
ம்.
ஆண்டாளுடைய love and affection towards Perumal கூட ஒரு செல்ஃபிஷ்னஸ் இல்லை, உலகத்திற்கு க்ஷேமம் உண்டாவதற்கு.
ம்.
குறிப்பா அந்த பீரியட்ல அங்க மழை பெய்யலை.
ம். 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 ஓ!
மழைக்காக கன்னிகை பெண்கள்லாம் சேர்ந்து ஒரு நோன்பு, ஒரு விரதம்.
ம். ம்.
அந்த விரதத்தை செய்து காண்பித்தாள் ஆண்டாள். இப்ப கூட சில இடங்கள்ல கிராமங்கள்ல மழை பெய்யலைன்னா சில சாங்கியங்கள் பண்ணுவாள்.
ம். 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 புரியுது.
அந்த மாதிரி அதற்காக திருப்பாவை பாடி.
ம்.
ஸோ இப்ப நான் முதல்ல சொன்ன கான்செப்ட், நமக்கும் பெருமாளுக்கும் இருக்கக்கூடிய உறவு, உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது.
ம். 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 Okay. Super, super, super.
பெருமாளே இப்ப அப்பா கோச்சிட்டார், படா நீ எனக்கு பிள்ளை இல்லை அப்படின்றார்.
ம். ம். ம்.
பையன் எனக்கு அந்த அப்பா வேண்டாம் அப்படின்னா, என்னடா பையா,
<laughs> ஆ.
அப்பா ஏதோ ஒரு கோபத்துல சொன்னா நீ அதே மாதிரி பண்ணலாமாடா, அப்பா இல்லாம நாம இருக்க முடியுமா?
ம். ம். ம்.
அப்பா கிட்ட போய் சரி பையன் கிளம்பி போயிட்டானா அப்புறம் யார் வருத்தப்படுவா?
ம். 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 ம்.
ஐயோ என் பையன் இப்படி இருந்தான் அப்படி இருந்தான் அவனை காணமேன்னு யார் சொல்லுவா?
ம்.
நீ தானே சொல்லுவீங்க.
ம்.
இப்போ பையனை கோச்சிக்கலாமா அப்படின்னு அது ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது.
ஆமா. கரெக்ட்.
அப்புறம் நமக்கு ஃபர்தராக எப்படி ப்ரொசீட் பண்ணணும், இந்த Behaviour Problem இன்னைக்கு ஒரு பிக்கஸ்ட் ப்ராப்ளம் சார்.
ம். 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 ஆமா, ஆமா. ஹேண்டில் பண்றது தான் பெரிய பிரச்சனை.
நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா மாட்டீங்களா?
ஆமா. அத ஹேண்டில் பண்றது தான் பெரிய இஷ்யூவே இன்னைக்கு.
திருப்பாவையை நம்ம குழந்தைகளுக்கு ஒழுங்காக சொல்லி கொடுத்து அதனுடைய மீனிங்கும் நாம் கரெக்டாக சொன்னோம்னா நிச்சயமாக சொல்கிறேன் இந்த Behaviour Problem இருக்காது.
ம். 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 ஓகே.
எவ்வளோ நல்ல விஷயங்கள் சொல்கிறா. செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்றோதும், காசிப் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த காசிப்பை நிறுத்துவோன்றா.
ம். ம். இருக்கும். அது இருக்க தான் செய்யும் அது.
ஆமாம், அது ஆண்டாள் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிரியேட் பண்றான்.
அத நம்ம தவிர்க்கவே முடியாது. ம். ம்.
ஒரு ஆரோக்கியமான ஒரு சந்ததிகளை உருவாக்குறதுக்கு நமக்கு வழி சொல்றான்.
ம். ம்.
ஜெனரேஷன் கேப்ல இருந்து நம்மளை மீட்டுண்டு எல்லா ஜெனரேஷனும் மிங்கிள் ஆகி அசோசியேட் ஆகி நல்ல விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றான்.
ம். ம். ம்.
நீங்க அப்பார்ட் ஃப்ரம் that பக்தி ஆட்டிடியூட் அப்படின்றதான ஆஸ்பெக்ட்ல நீங்க பாருங்க, திருப்பாவை உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னா பக்தின்னு சொன்னா தான் அது வெறுப்பா இருக்கும் இவாளுக்கு,
புரியுது, புரியுது.
இல்லையா?
ஆமா.
அது இலக்கிய பார்வை ஒன்று எடுத்துக்கோங்க.
ம். ம்.
தமிழினுடைய சிறப்பெழுத்து ழா திருப்பாவையில ஒரு பாசுரத்துல 11 முறை உபயோகிக்கப்படுகிறது.
ம்.
இந்த ஒரு அழகிய தமிழ் வேற ஏதாவது பாசுரத்துல இருக்கான்னு எனக்கு தெரியாது.
ம். ம். ம்.
4000 திவ்ய பிரபந்தத்துல திருப்பாவையில இருக்கு. அதே மாதிரி பெரியாழ்வார் திருமொழியில ஒரு பாசுரத்துல இருக்கு.
ம்.
வேற தமிழ் செய்யுள்கள்ல இது இருக்கான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆழிமழை கண்ணா ஒரு தடவை சொல்லி பாருங்க, தமிழினுடைய சிறப்பெழுத்து ழா அப்படியே வருது.
ம். ம்.
அப்ப இலக்கிய பார்வையிலையும் திருப்பாவை சங்க தமிழ் மாலை பக்தி பார்வையிலையும் இருக்கு, பிஹேவியர் பார்வையிலையும் இருக்கு.
ம். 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 ம்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.